Hi friends, this is from BALAMITH T N P S C Academy. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். ஸோ நம்ம போன வாரம் பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் பகுதி ஆ முழுவதும் சொல்லிட்டு ஒரு பத்து பிடிஎஃப் கொடுத்துருப்போம், சரிங்களா? அந்த பத்து பிடிஎஃப்பும் பார்த்தீங்கன்னா பகுதி ஆ ஃபுல்லாமே கம்ப்ளீட் ஆயிரும். மொத்தமே பகுதி ஆல பார்த்தீங்கன்னா பத்தே ஹெட்டிங் தான் இருக்குது. அந்த பத்து ஹெட்டிங்கை நீங்கள் படித்தாலே போதும், பகுதி ஆ வந்து முழுமையாக கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ அதுக்கான டெஸ்ட்டு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? பத்து ஹெட்டிங்கிறதுனால கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கனால கொஷின் வந்து அதிகமாக எடுக்க முடியல, சரிங்களா? அதிகமாக எடுத்தால் ரொம்ப ஈஸியாக எடுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நூற்றி அறுபது கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இந்த நூற்றி அறுபது கொஸ்டின்ஸை வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ ஓரளவு மீடியமாக இருக்கும் டெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுனால ஓரளவு மீடியமாக இருக்கும். அடுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் கொடுப்பேன், சரிங்களா? ஸோ நூற்றி அறுபது கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். நூற்றி அறுபது கொஸ்டினையும் அட்டன் பண்ணி பார்த்துட்டு நூற்றி அறுபது கொஸ்டினுக்கு எத்தனை மார்க், எத்தனை கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நூற்றி அறுபது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டெலிகிராம்லேயும் கொடுத்துருக்கேன். ஆன்சர் கீ பார்த்தீங்கன்னா டெலிகிராமில் தான் வரும். ஸோ டெலிகிராம்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ டெலிகிராம் லிங்க் லிங்க்லேயும் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து ஆன்சர் கீ வந்து செக் பண்ணிக்கலாம். ஆன்சர் கீ வந்து இப்போ கொடுக்கல, இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ ஆன்சர் கீயும் கொடுத்துருவேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட்டு வந்து நீங்கள் நல்லபடியாக முடிங்க, சரிங்களா? படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுங்க, படிக்காமல் யாரும் டெஸ்ட் எழுதாதீங்க, சரிங்களா? ஒரு நாள் முன்ன பின்ன ஆனாலும் பரவாயில்ல, படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுங்க. ஒரே வாரத்தில் நம்ம தமிழில் ஒரு பார்ட்டே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீக் என்ன பார்ப்போம்? ஸோ நாளையிலேருந்து என்ன பார்ப்போம்னு பார்த்தீங்கன்னா பகுதி இ பார்ப்போம், சரிங்களா? பகுதி ஈயில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஒரு ஹெட்டிங் இருக்குது. அந்த இருபத்தி ஒரு ஹெட்டிங்க்கான பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து கொடுத்துருவேன், சரிங்களா? ஸோ நைட்டு கொடுத்துருவேன். நாளையிலேருந்து ப அடுத்த ஸ்கெடியூலுக்கான பிளானிங் வந்து போய்கிட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து பத்து நாள் டைம் கொடுத்துருப்பேன். ஸோ அது வந்து பெரிய டாபிக்ன்றனால இரநூறு டு முந்நூறு கொஸ்டின் கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ அது வந்து ரொம்ப பெரிய டாபிக். ஏன்னா இருபத்தொரு டாப்பிக்கில் இருபத்தொரு டாப்பிக்குமே பெரிய பெரிய டாபிக், சரிங்களா? ஸோ இருபத்தொரு டாப்பிக்கான மொத்த பிடிஎஃப்மே நான் கொடுத்துட்றதுனால அவங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அது எப்படி படிக்கலான்றது நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம், சரிங்களா? இருபத்தொரு ஹெட்டிங்கையும் எப்படி நம்ம பத்தே நாளில் முடிக்கலான்றதை பார்த்தீங்கன்னா இருபத்தொரு இருபத்தொரு ஹெட்டிங் பெருசாக இருக்குன்றதை நினச்சி பயப்படாதீங்க, சரிங்களா? அதை எப்படி ஈஸியாக நம்ம கவர் பண்ணலான்றது நாளைக்கு வந்து ஒரு வீடியோ போடுறேன், சரிங்களா? ஸோ அவ்வளோதான். டெஸ்ட்டு வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ எல்லாருமே அது படித்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு, அதாவது புதுசாக, அதாவது நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்களும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு கொஷினை வந்து பார்த்து எப்படி டெஸ்ட்டு இருக்குது கொஷின், அதாவது குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா டெஸ்ட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ வந்து நீங்கள் வந்து இந்த சேனலை ஃபாலோ பண்ணால் தான் இதை பார்க்கணுன்றதெல்லாம் கிடையாது, சரிங்களா? டெஸ்ட்டு கொஸ்டின்றது யார் வேணாலும் எடுத்து படிச்சுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து அதை எடுத்து அட்டன் பண்ணி படிச்சு அட்டன் பண்ணி பாருங்கள். டெஸ்ட்டு எப்படி இருக்குது, கொஸ்டின்ஸ்லாம் எப்படி இருக்குது, ஈஸியாக இருக்கா, டஃப்பாக இருக்கா, இப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்களா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா? டெஸ்ட்டுன்றது நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். வேறு ஸ்கெடியூலை ஃபாலோ பண்ணுறவங்களும் இந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் சும்மா அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டெஸ்ட்டு கொஸ்டின்லாம் எப்படி கேட்குறாங்கன்ற ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா? ஸோ எல்லாருமே படிச்சுட்டு வந்து டெஸ்ட் எழுதுங்க.
வேறு ஸ்கெடியூல் ஃபாலோ பண்ணுறவங்க மட்டும் வேணால் அதை வந்து படிக்காமல் எழுதலாம், சரிங்களா? ஸோ இந்த ஸ்கெடியூல் ஃபாலோ பண்ணுறவங்க முழுமையாக ஸ்கெடியூலை முடிச்சுட்டு, ஏன்னா பத்து ஹெட்டிங்ன்றனால ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து முடிச்சிடலாம். ஸோ முழுமையாக படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணிவிட்டு மார்க் எவ்வளோன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அப்போ தான் யார் யார் டெஸ்ட் எழுதுறீங்க, எவ்வளோ மார்க் வாங்குறீங்கன்றது தெரியும், சரிங்களா? ஸோ எனக்கு தெரியணுன்றதை விட உங்களுக்கே தெரியும். ஸோ இத்தனை பேர் டெஸ்ட் எழுதியிருக்காங்க, இத்தனை பேர் மார்க் என்ட்ரி பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் நமக்கு முன்னாடி இருக்காங்கன்றது உங்களுக்கே தெரியும். அந்த கமெண்ட் பாக்ஸை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், சரிங்களா? ஸோ அப்போ தான் இன்னும் படிக்கணுன்ற வேகம் அதிகமாகும், சரிங்களா? ஸோ நல்லபடியாக டெஸ்ட் எழுதுங்க. டெஸ்ட் எழுதிட்டு மார்க் எவ்வளோன்னு என்ட்ரி பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.